பிறந்த இடம் அழகு மலையாளம் மலையாளம் மலையாளம். தாய் பிறந்த இடம் தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். இந்த உத்தமி இருந்த இடம் உத்தமி இருந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா ஆட கொடியிலம்மா ஆட கொடியிலம்மா என் ஆத்தாளே காப்புலிங்கம் பெட்டி காப்பு லட்சுமி அம்மா உன் ஆபரணம் பெட்டியிலே. அம்மா உன் சீல கொடியிலம்மா சீல கொடியிலம்மா என்னை பெத்து வளர்த்தவளை ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி என் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா உன் செல்வ நகை பெட்டியிலே. அம்மா உன் பட்டு கொடியிலம்மா பட்டு கொடியிலம்மா என் ஆத்தாளே தாயான மாரியம்மா உன் பவுன நகை பெட்டியிலே. அவன் முத்துவோடு வித்தைக்காரி முத்துவோடு வித்தைக்காரி என் ஆத்தா அக்கா தங்கச்சி எட்டு பேரும் முத்துவோடு வித்தைக்காரி முனிநாசி கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. உன்னை கூப்பிட்டு அழைக்கிறண்டி என்னாத்தா ஈஸ்வரி உன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. ஆத்தா எப்படி வாரா?
எப்படி வாரா?
அவ சிலுக்க சிலுக்க வாராளே ஏகாளி அம்மா சிங்க மேலே ஏறி வாராளே. தாயே சிலுக்க தாயே சிலுக்க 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 வாராளே ஏகாளி அம்மா சீறி எழுந்து வாராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. அவ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வாராளே ஏகாளி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே. ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க தாயே சிலுக்க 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 வாராளே எங்காளி அம்மா சீறி எழுந்து வாராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. தாயே சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
என் பம்பை ஓடுக்கை கொண்ட பார்வதியே காளியம்மா பம்பை ஓடுக்கை கொண்ட பார்வதியே காளியம்மா எங்க இருக்க நீ இப்ப இங்க வந்திடம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
ஏ காப்புலிங்கம் பட்டியில மக்களோட கோட்டையில, காப்புலிங்கம் பட்டியில தேவரோட கோட்டையில தானாட்சி செய்பவள் தங்கமனம் கொண்டவள்.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. தாய சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
என் மஞ்ச போடவக்காரி மல்லிகை பூ வாசக்காரி, மஞ்ச போடவக்காரி மல்லிகை பூ வாசக்காரி மாயனோட தங்கையவா மருளாடி வந்திடுவார்.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
ஏன் அஞ்சனா மையக்காரி ஆட்டத்தில கெட்டிக்காரி, அஞ்சனா மையக்காரி ஆட்டத்தில கெட்டிக்காரி அக்கினி கையிலெடுத்து மாறாளே பத்திரகாளி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
தாய பட்டாட பளபளக்க பாத கொலுசு சலசலக்க, பட்டாட பளபளக்க பாத கொலுசு சலசலக்க பத்தினியா வாராளம் போடுங்கம்மா ஒரு குலவை.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
சிலுத்த மூடி அழகி சிங்க வாகன பல்லழகி, சிலுத்த மூடி அழகி சிங்க வாகன பல்லழகி பாதசீலம் அழகி பவளமணி பொன்னழகி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ காப்புலட்சுமி சிங்கரதோ ஏறி வராளே.
இவளுக்கு வேப்பங்கொலை ஒரு கையில கப்பறையா மறுகையில, வேப்பங்கொலை ஒரு கையில கப்பறையா மறுகையில வெள்ளி சபா பூசக்காரி விளையாடி வாராளம்மா.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
முளைப்பாரி பூசக்காரி முன்னோடியா ஆறாளம்மா, முளைப்பாரி பூசக்காரி முன்னோடியா வாராளம். கும்மி பார்த்து சத்தம் கேட்டு கோயிலை விட்டு இறங்கி வாரா.
சிலுக்க சிலுக்க ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதா ஏறி வராளே.
தாயே கும்பத்தழகியவா கோபாலன் தங்கையவா, கும்பத்தழகியவா கோபாலன் தங்கையவா, கும்பத்தை தலையில் வச்சு குறி சொல்லி வாராளம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ காப்பலட்சுமி சிம்மாசனம் ஏறி வராளே.
ஊரு எல்லாம் உன் பேரு, உலகம் எல்லாம் உன் புகழு. ஊரு எல்லாம் உன் பேரு, உலகம் எல்லாம் உன் புகழ். நாடு எல்லாம் உன் பேரு, நகரம் எல்லாம் உன் புகழ்.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
தாயே மாலை காலத்து அழகி மைப்பூசும் கண்ணழகி, மாலை காலத்து அழகி மைப்பூசும் கண்ணழகி, மல்லிகைப்பூ தலையில் வச்சு மருளாடி வாராளம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ காப்புலட்சுமி சிங்கரதோ ஏறி வராளே.
அப்புச்சாடை அழகி ஆயிரங்கண் பேரழகி, அப்புச்சாடை அழகி ஆயிரங்கண் பேரழகி, அண்ணா நாடு நடந்து வாராளம்மா காளியவா.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
கேப்ப கூழ காய்ச்சி வச்சோம், பானக்கரமும் போட்டு வச்சோம். கேப்ப கூழ காய்ச்சி வச்சோம், பானக்கரமும் போட்டு வச்சோம், வெள்ளமுக்க துள்ளுமாக அள்ளி தின்ன வந்திடம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
அவ குதிச்சு குதிச்சு வராளே ஏ காளியவ கும்மரிச்சம் போட்டு வராளே. அவ அலசி அலசி வராளே ஏ பத்திரகாளி அநேக சத்தம் போட்டு வராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிங்கரதோ ஏறி வராளே.
பறந்து பறந்து வராளே ஏ காளியம்மா பந்தாட்டம் போட்டு வராளே. இவ பறந்து பறந்து வராளே ஏ காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே ஏ காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. பறந்து பறந்து வராளே ஏ பத்திரகாளி பம்பாட்டம் போட்டு வராளே.
ஏன் வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே.
வாராளமா வாராளே வடக்கிறது வாராளே.
ஏன் போடுங்கம்மா ஒரு உழவ பத்திரகாளி வாராளே.
போடுங்கம்மா ஒரு குறவ பத்திரகாளி வாராளே.
ஏன் காப்பு லட்சுமி வாராளம்மா ஓடுங்கம்மா ஒரு உழவ.
ஏ காப்பு லட்சுமி வாராளம்மா போடுங்கம்மா ஒரு குறவ.
வடக்கு வாச செல்வியம்மா குழவ போட்டு வாராளே.
வடக்கு வாச செல்வியவ குளம் போட்டு வாராளே.
ஏன் வாராளே வாராளே உச்சிமகாளி வாராளே.
வாராளே வாராளே உச்சி மகாளி வாராளே.
ஏன் ஈராத்து காரியவா இருக்கக்கூடிய மாரியவா.
ஈராட்டு காரியவ இருக்க முடி மாறியவ.
அவன் அக்கினிய கையிலெடுத்து வாராளே மாரியவா.
வாரியா வாரியா அக்கினிய கையில் எடுத்து வாராளே மாரியம்மா.
ஏன் நாகம் கோட பிடிக்க நாகம்மா வாராளே.
நாக கோட முடிக்க நாகம்மா வாராளே.
கீழ பிள்ளை கையில எடுத்து வாராளே இசக்கியம்மா.
கீழ பிள்ளை கையில எடுத்து வாராளே இசக்கியம்மா.
அக்காதங்க எட்டு பேரும் ஆனந்தமா வாராளே.
அக்காதங்க எட்டு பேரும் ஆனந்தமா வாராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு உழவ விளையாடி வாராளே.
போடுங்கம்மா ஒரு குடவை விளையாடி வாராளே.
கும்பத்தை தூக்குவாளா கோபாலன் தங்கையவா.
கும்பத்தை தூக்குதாரே கோபாலன் தங்கையவன்.
கும்பக்கோடம் தலையில் வச்சு குழவை போட்டு வாராளே.
கும்பகோடம் தலையில் வச்சு குளம் போட்டு வாராளே.
அட்டகாளி எட்டு பேரும் ஆனந்தமா வாராளே.
அட்டகாளி எட்டு பேரும் ஆனந்தம்மா வாராளே.
சங்கிலி மாட வாசலிலே சக்தியவா வாராளே.
சங்கிலி மாட வாசலில சத்தியவ வாராளே.
முளைப்பாரி பூசக்காரி விளையாடி வாராளே.
முளைப்பாரி பூசக்காரி விளையாடி வாராளே.
காப்பிளிச்சி வாராளே போடுங்கம்மா ஒரு உழவ.
காப்புலட்சுமி வாராளமா போடுங்கம்மா ஒரு குறவ.
வடக்க விழுந்த சட வடகாசி பட்டணமா.
வடக்க வேலுந்த சட வடகாசி பட்டணமா.
தெற்க விழுந்த சட தென்காசி பட்டணமா.
தெற்க வேலுந்த சட தென்காசி பட்டணமா.
மேற்க விழுந்த சட மேகடலோ நீராட.
மேற்க வேலுந்த சட மேல்கடலோ நீராட.
கிழக்க விழுந்த சட கீழடலோ நீராட.
கிழக்க வேலுந்த சட கீழ்கடலோ நீராட.
போடுங்கம்மா ஒரு உழவ விளையாடி வாராளம்மா.
போடுங்கம்மா ஒரு குறவ விளையாடி வாராளம்மா.
அவன் அட்டகாளி எட்டு பேரும் ஆனந்தமா வாராளம்மா.
அட்டகாளி எட்டு பேரும் ஆனந்தமா வாராளம்மா.
போடுங்கம்மா ஒரு உழவ விளையாடி வாராளம்மா.
போடுங்கம்மா ஒரு குறவ விளையாடி வாராளம்மா.
மணிக்குழவ போடுங்கம்மா மாறி வரும் நேரமம்மா.
மணிக்குறவ போடுங்கம்மா மாறி வரும் நேரமம்மா.
அக்கினிய கையில எடுத்து ஆனந்தமா வாராளம்மா.
அக்கினிய கையில் எடுத்து வாராளம்மா மாரியம்மா.
முழிச்சதலையோட குழவ போட்டு வாராளம்மா.
விரித்தலையோட குளம் போட்டு வாராளம்மா.
போடுங்கம்மா ஒரு குழவ பொன்னான மணிக்குழவ.
போடுங்கம்மா ஒரு குறவ பொன்னான மணிக்குறவ.
இன்னும் ஒரு குழவ இருவாயும் பூச்சொரிய.
இன்னும் ஒரு குறவ இருவாயும் பூச்சொரிய.
பார்க்க பாயமா இருக்குது ஏ சங்கிலி மாடம் பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க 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 பாயமா இருக்குது. ஏ சங்கிலி மாடம் பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏ பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏ வெள்ளி நல்ல விடியருவா விளையாடும் வீச்சருவா.
ஓடியா
வெள்ளி நல்ல விடியருவா விளையாடும் வீச்சருவா வேட்டையாடி வாரார் நம்ம ஒரு சங்கிலி மாடு.
பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏ வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி, வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி விளையாடி வாராரையா நம்ம ஒரு சங்கிலி மாடா.
ஓடியா பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஐயா கச்ச மேல வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கல் வச்சு, கச்ச மேல வரிஞ்சு கட்டி கருங்கச்ச செங்கல் வச்சு விளையாடி வாராரையா போடுங்கம்மா ஒரு உழவு.
ஏ பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
உனக்கு பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா, பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா, உச்சியிலே குள்ளாமா வாராரையா சங்கிலி மாடு.
பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
என் மையான வேட்டக்கார ஐயாவான சங்கிலி மாடு, மையான வேட்டக்கார ஐயாவான சங்கிலி மாடு மாண்டவனா தின்னுவார போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது. அவரை பார்க்க பயமா இருக்குது ஏ சங்கிலி மாடு பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏன் வாராரே ஐயா வாராரே சங்கிலி மாடு வாராரே,
வாராரே வாராரே சங்கிலி மாடு வாராரே
சிவனணைந்த பெருமாளோடு வாராரே சங்கிலி மாடு.
ஏ சிவனணிந்த பெருமாளோட வாராரே சங்கிலி மாடு.
ஏன் முளப்பாரி காவலுக்கு விளையாடி வாராரே.
ஏ முளைப்பாரி காவலுக்கு விளையாடி வாராரே.
ஏன் இருபத்தி ஒரு பந்திக்காரே வாராரே ஐயா சங்கிலி மாடு.
ஏ இருபத்தோரு பந்திக்காரே வாராரே யா சங்கிலி மாடு.
ஏன் வாராரே வாராரே சங்கிலி மாடசாமி,
ஏ வாராரே வாராரே சங்கிலி மாடசாமி.
ஐயாவான மந்திரமூர்த்தி விளையாடி வாராரே.
ஏ ஐயாவான மந்திரமூர்த்தி விளையாடி வாராரையா.
மந்திர மூர்த்தி சாமி விளையாடி வாராரே.
ஏ மந்திர மூர்த்தி சாமி விளையாடி வாராரே.
ஐயாவான மந்திரமூர்த்தி விளையாடி வாராரே.
ஏ ஐயாவான மந்திரமூர்த்தி விளையாடி வராரையா.
ஏன் சங்கிலி மாட வாசலில வாராரையா மந்திரமூர்த்தி.
ஓ சங்கிலி மாட வாசலில வராரையா மந்திரமூர்த்தி.
ஏன் மந்திர மூர்த்தியோடு பாலுடையார் சாஸ்தாவும்
ஓ மந்திர மூர்த்தியோடு பாலுடைய சாஸ்தாவும்
ஏன் ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா
ஆனப்பட குதிரைப்பட ஐயாங்க ஆச்சி பேப்படையா
முளப்பாரி காவலுக்கு விளையாடி வாராரே.
முளைப்பாரி காவலுக்கு விளையாடி வாராரு.
ஆடுதையா பாடுதையா மந்திரமூர்த்தி கூட்டுறவா.
ஆடுதையா பாடுதையா மந்திரமூர்த்தி வாராரையா.
ஏன் மந்திர மூர்த்தி ஐயா விளையாடி வாராரையா.
மந்திர மூர்த்தி ஐயா விளையாடி வாராரையா.
ஏன் வெள்ள நல்ல குதிரையில வேட்டையாடி வாராரையா.
நல்ல நல்ல குதிரையில வேட்டையாடி வாராரையா.
ஏன் மந்திரமூர்த்தி சாமி ஐயா விளையாடி வாராரையா.
மந்திரமூர்த்தி சாமி ஐயா விளையாடி வாராரையா.
ஏன் இருபத்தோரு வந்தியில அறுபத்தோரு கூட்டுறவு
இருபத்தோரு பந்தியில அறுபத்தோரு கூட்டுறவா.
போடுங்கம்மா ஒரு உழவ சங்கிலி மாடனுக்கும்
போடுங்கம்மா ஒரு குலவை சங்கிலி மாடனுக்கும்
பாலுடையார் சாஸ்தாவுக்கும் போடுங்கம்மா ஒரு உழவ.
ஏன் பாலுடைய தாத்தாவுக்கும் போடுங்கம்மா ஒரு குலவை.
அங்கே இடி முழங்குது ஏ கருப்பனுக்கு தங்க காலசம் என்னது அவனுக்கு சாட்ட சால சலங்குது ஏ கருப்பனுக்கு கிட்ட வந்தா உள்ள இருக்குது.
ஏன் அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கால சுவாமின்னுது. அவரை பார்க்க பயமா இருக்குது. ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
இவருக்கு இங்கே இடி முழங்குது ஏ கருப்பனுக்கு தங்க காலசம் என்னது அருவா பால வழங்குது கருப்பனுக்கு ஆவேசம் அருவ கூடு.
ஏ அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கால சுவாமின்னுது. அருவா பால பழங்குது ஏ கருப்பனுக்கு ஆவே சுவாமின்னு மினுங்குது.
மலையா மாலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி மலையா மாலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறான் தெய்வமான கருப்பசாமி.
வாடியா ஏ அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கள்ள சுவாமி நேது. அருவா பால பழகுது ஏ கருப்பனுக்கு ஆவே சுவாமின்னு மினுங்குது.
ஏன் கருகி ஊருக்கு பிறந்ததால கருப்பசாமி ஓம் பேரு.
ஓடியா
கருகி ஊருக்கு பிறந்ததால கருப்பசாமி ஓம் பேர். வாராரே கருப்பசாமி போடுங்களே ஒரு உழவ.
ஏ அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கள்ள சுவாமி நேது. அருவா பால பழகுது ஏ கருப்பசாமி ஆவே சுவாமின்னு மினுங்குது.
ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூ சல்லடமா.
ஓடியா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூ சல்லடம். மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூ சல்லடமா.
அங்கே இட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கள்ள சுவாமி நேது. பார்க்க பயமா இருக்குது ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஐயா தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவா வளர்த்த மகன்.
தெப்பையில பிறந்த புள்ள சீதையவா வளர்த்த வாராரே கருப்பசாமி வெள்ள நல்ல குதிரையில.
அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கால்ல சொன்னுது பார்க்க பயமா இருக்குது ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
இங்க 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 ஓடியா கருப்பனுக்கு தங்க கால சமனு பார்க்க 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 பயமா இருக்குது. ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏ அங்க ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கல்ல சொன்னுது பார்க்க பயமா இருக்குது ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
சாட்ட சால சாலக்குது ஏ கருப்பனுக்கு சதுரமெல்லாம் நடு நடுங்குது. அவனுக்கு சாட்ட கருப்பனுக்கு சாட்ட சால சாலக்குது கருப்பனுக்கு சதுரமெல்லாம் நடு நடுங்குது.
அங்கே ஈட்டி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கால சொன்னுது அருவா பால பழகுது ஏ கருப்பனுக்கு ஆவேசம் மினு மினுங்குது.
போதும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.